மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். வல்லம் கிராமத்தில் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் திருக்கூழ்வார்த்தல் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் வல்லம் கிராமம் திருப்போரூர் கூட்ரோடு நேரு நகர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் காப்பு கட்டி திருக்கூழ்வார்த்தல் விழா ஞாயிற்றுக்கிழமை அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி புதன்கிழமை அன்று காலை 5 மணிக்கு மேல் கணபதி ஹோமம் மற்றும் பந்தக்கால் அமைக்கப்பட்டது. வெள்ளிக்கிழமை காலை 7 மணிக்கு மேல் அம்மனுக்கு காப்பு கட்டுதல், 10 மணிக்கு மேல் அம்மனுக்கு அபிஷேகம், பிற்பகல் 2 மணிக்கு மேல் அம்மன் திருக்குடம் திருவீதி உலா, சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு மேல் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு மேல் அம்மனுக்கு அபிஷேகம், காலை 8:30 மணிக்கு மேல் அம்மன் திருக்குடம் திருவீதி உலா, பிற்பகல் 2 மணிக்கு மேல் அம்மனுக்கு திருக்கூழ் வார்த்தல், மாலை 6 மணிக்கு மேல் மேளதாளங்கள் முழங்க வானவேடிக்கையுடன் பிரம்மாண்டமான அம்மன் திருத்தேர் திருவீதி உலா நடைபெற்றது. திங்கள்கிழமை இரவு 7 மணிக்கு மேல் இன்னிசை நிகழ்ச்சி PK குழுவினர்களால் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஜி. வீரபாண்டியன் தலைமையிலும் ஏற்பாட்டிலும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சரவணன், கோகுல், தேவதாஸ், ராஜமாணிக்கம், விஜய், முருகன், அகிலன், கோவில் குருக்கள் அசோக்குமார் மற்றும் ஆலய நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் அர்ச்சனை செய்தும் அகல் விளக்கு ஏற்றியும் தங்கள் நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்தனர். முடிவில் அனைவருக்கும் கோவில் பிரசாதமும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் ஹேமந்த். நன்றி.